அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அல்லாஹு அஸ்ஸ வஜல் குல்லு அமலி இப்னி ஆதம லஹு இல்ல ஸௌம் ஃபஇன்னஹு லி வ அன அஜ்ஸி பிஹி இலா ஆஹிரில் ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸ குதுசியிலே கூறுகிறான், இப்னு ஆதமனுடைய ஒவ்வொரு அமலும் அது அவருக்கு கிடைக்கும், அது நன்மை கிடைக்கும். நோன்பு தவிர நோன்புக்கு நானே கூலி கொடுக்கிறேன், கூலியாக அமைகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வசியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயம். ஃபைதாக்கான யௌமு சௌமி அகதிக்கும், நோன்பு நோக்கிற நாள் வருமானால் வலா எர்ஃபஸ் வலா யசஹத், வீணான பேச்சிலே வீணான செயலிலே யாரும் ஈடுபட வேண்டாம் நோன்பு நோற்றிருக்கிற நிலைமையிலே. ஃபைன் சாபகு அகதுன் அவ் காத்தலகு, எவரேனும் அவரை திட்டினாலோ அவரிடத்திலே சண்டையிட்டாலோ, ஃபல்யக்குல் இன்னி சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று அவர் சொல்லிவிடவும், இன்னி சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிடவும். வல்லதிய நப்சு முஹம்மதின் சல்லாசம் எதிகி, முகமதுனுடைய ஆத்மா எந்த இறையோனின் கரத்தின் மீது இருக்கிறதோ அந்த இறையோன் மீது சத்தியமாக, ல ஹலூஃபு ஃபமி சாயிமி, நோன்பாளியினுடைய வாயின் வாடை அத்தியபு இந்தல்லா, அல்லாஹ்விடத்திலே மிக்க மனமானதாக இருக்கிறது, மின் ரீஹில் மிஸ் கஸ்தூரி வாசனையை விட. லிசாயிமி ஃபரஹத்தானி, நோன்பாளிக்கு இரண்டு வித மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. எப்ரஹுமா, அவர் மகிழ்ச்சி அடைகிறார். இதா அப்தர, நோன்பு திறக்கிற போது ஃபரிஹபி ஃபித்ரிஹி, நோன்பு திறப்பது கொண்டு அவர் மகிழ்ச்சி அடைகிறார். வைதா லக்கிய ரப்பா, மறுமை நாளே ரப்பை சந்திக்கிற போது ஃபரிஹபி சௌமிகி, அப்போது நோன்பை கொண்டு அவர் மகிழ்ச்சி அடைவார். நீண்ட ஹதீஸ் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் எடுத்திருக்கிறார். நோன்பு காலம் நெருங்குகிற வேளையில இது போன்ற ஹதீஸுகளை நாம் நினைவில் கொண்டோம் என்றால் நோன்புனுடைய அந்த மகத்துவத்தை, அதனுடைய அருமை பெருமையை நாம் விளங்கி நோன்பு நோற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பாளிகளை மிகவும் நேசிக்கிறான், விரும்புகிறான். எந்த அளவுக்கு நேசிக்கிறான் விரும்புகிறான் என்றால், அன அஜிசி, நான் நேரடியாக கூலி கொடுக்கிறேன் என்று ஒரு விளக்கம், மற்றொரு விளக்கம் நானே கூலியாக ஆகிறேன். நானே கூலியாக ஆகிறேன் என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய தரிசனம் மறுமை நாளிலே கிடைக்கும். ஹதீஸுடைய முடிவு அப்படித்தானே போகிறது. ஏக இறைவனுடைய தரிசனம் கிடைக்கிற போது அது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது, பேரானந்தமாக இருக்கும், சந்தேகமே கிடையாது.
எத்தனையோ பேரை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். என்றாவது ஒரு நாள் அவர்களை பார்க்கிற போது, அது நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், மேலதிகாரிகளாக இருக்கலாம், பார்க்கிற போது நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரி அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவல் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்குமா இல்லை? அது நோன்பின் மூலமாக அந்த பாக்கியம் கிடைக்கிறது. இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மகிழ்ச்சி மறுமை நாளிலே நோன்பாளிகளுக்கு கிடைக்கும். இந்த சிந்தனையோடு நாம் நோன்பு நோற்க வேண்டும். இரண்டாவது விஷயம்தான், ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். நோன்பு காலத்திலே நாம் இயன்ற மட்டும் யாரிடத்திலையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, தர்க்கம் பண்ணக்கூடாது, சர்ச்சை செய்யக்கூடாது. நோன்பு காலத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மிடத்திலே யாராவது ஒருவர் தேவையின்றி நம்மிடத்திலே பேச்சு கொடுத்தார் என்றால், நம்ம ஏசினார் பேசினார், நம்மிடத்திலே சண்டையிட்டார் என்றால் நாம் பதிலுக்கு பதில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எப்பா நான் நோன்பாளிப்பா என்று சொல்லி ஒதுங்கிவிடும். அப்போதான் அந்த நோன்புடைய ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுமை நாளிலே நோன்பாளிகளுடைய வாய் இருக்கிறதே, அது கஸ்தூரி வாசனை விட மிகவும் மனமிக்கதாக இருக்கும் என்று கூறுகிறார். இப்படி இந்த ஹதீஸை நாம் என்றைக்கும் கவனத்திலே கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். மற்றொரு ஹதீஸில் வருகிறது, முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பர்களை பார்த்து நண்பர்களை பார்த்து கேட்டார்கள், அலா அதுல்லுக அலா அபுவாபில் ஹைர், ஒரு நன்மையை பாக்கியம் அடைவதற்கு பல வாசல்கள் பல கேட்டுகள் இருக்கிறது, அந்த அபுவாபு என்ன என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? அப்போது முஆது இப்னு ஜபல் சொன்னார்கள், தெரிவிங்கள் யார சொல்லல்லா. அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம். வ சதக்கத்து தத்ஃபிஉ அல்லது துத்ஃபிஉல் ஹத்தியத்தை, நாம் செய்கின்ற தர்மம் இருக்கிறதே, நாம் செய்கிற பாவங்களை அது அப்படியே நெருப்பை அணைப்பது போன்று அணைத்து விடும். உதாரணம் கூறுகிறார், கமா யுத்ஃபிஉல் மாவு அன்னார், தண்ணீர் எப்படி நெருப்பை அணைக்கிறதோ அதே. இந்த இரண்டு விஷயங்களை சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டையும் சரியாக நீங்கள் பேணுங்கள், பாக்கியமே பாக்கியம், நீங்கள் எந்த வாசல் வழியாக சென்றாலும் வெற்றி பெறலாம் என்றார்கள் நாயகம். இது மறுமை நாளிலே மட்டும் சொல்லவில்லை, இம்மையிலேயும் கூட வெற்றி இருக்கிறது என்பதுதான் இதனுடைய பொருள். நாம் கேட்கிறோம் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் எனக்கு ஹைரு பரக்கத்தை தா அல்லாஹ், ஹைரு பரக்கத்தை தா அல்லாஹ் என்று. அந்த ஹைரு பரக்கத்து எதன் மூலமாக கிடைக்கும் என்று கேட்டால் இந்த நோன்பு மூலமாக கிடைக்கும். நோன்பை ஒரு கேடயத்திற்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் காட்டுகிறார். போராளிகள் இருக்கிறார்களே, புனித போராளிகள் போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறது கையிலே கேடையை வைத்துக் கொண்டு தங்களை தற்காத்துக் கொள்வார்கள். தங்கள் மீது அம்பு பாய்ந்து விடாதவாறு, ஈட்டிகள் பாய்ந்து விடாதவாறு, குண்டுகள் பாய்ந்து விடாதவாறு, தாக்குதல் ஏற்படாதவாறு கேடயங்களை வைத்துக்கொண்டு அன்றைய காலகட்டத்திலே போரிட்டு கொண்டிருந்தார்கள். அது போன்ற ஒரு கேடயம் தான் நோன்பு. நம்மை நாம் தற்காத்து கொள்ள, பாவங்களிலிருந்து தற்காத்து கொள்ள, அதே போன்று எல்லா வகையான பலா முசீபத்துகளிருந்து தற்காத்து கொள்ள, நோன்பு மூலமாக பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள் நம்மை விட்டும் அகன்று போய்விட வாய்ப்பு. அது ஒரு கேடயமாக இருக்கிறது. இவ்வளவு அழகான உதாரணம் பாருங்கள். கேடயத்தை பெருமானார் உதாரணம் காட்டுகிறார். எவ்வளவு அழகான உதாரணம் பாருங்கள். இது போன்ற ஹதீஸுகள் நிறைய இருக்கிறது. இதோ எதிர்காலத்திலே நோன்பு காலம் சரியான வேரில் காலத்திலே வருகிறது, வெயில் காலத்திலே வருகிறது. நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல பல மணி நேரங்கள் நோன்பு நோக்கின்ற மக்கள் எல்லாம் வெளிநாடுகளிலே வாழ்கிறார்கள். 18 மணி நேரம் 20 மணி நேரம் தாண்டி நோன்பு நோக்கின்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். நாம் இந்த வெயிலை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஆராபி சரியான கடுமையான அந்த வெட்கையான காலகட்டத்திலே உணவு அருந்துமாறு அவர் அழைக்கப்படுகிறது. நான் நோன்பாளி என்று கூறுகிறார். அவரிடத்திலே கேட்கிறார்கள், இந்த வெயில் காலத்திலே கடுமையான வெப்பமான காலத்திலே நீ நோன்பு நோற்றிருக்கிறாயா? அதுவும் ஒரு மயானத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அப்போது அவர் சொன்னார், இன்ன துன்யா காணத்து, இந்த உலகம் எப்படி ஆயிருந்தது, வலம் அகுன்ஃபியா, நாம் பிறப்பதற்கு முன்னாலேயும் உலகம் ஆயிருந்தது, நாம் இருக்கவில்லையே உலகம் இருக்கிற போதும். அதே போன்று வச தக்கூனு, நாம் இறந்த பின்பும் கூட உலகம் இருந்து கொண்டிருக்கும், அப்போதும் வலா அகுனுஃபியா, நான் இருக்க போவது கிடையாது. உலகம் ஏற்கனவே இருந்தது, நாம் இல்லை. அதே போன்று இனி உலகம் இருக்கும், அப்போதும் நாம் இருக்க போவதில்லை. வலா உஹிப்பன் அக்பன் ஐயாவி, என்னுடைய இந்த ஆயுட்காலத்தை நான் ஏன் வீணாக்க வேண்டும்? அந்த ஆயுட்காலத்திலே நான் ஏன் ஏமாற்றம் பெற வேண்டும்? எனவே இந்த காலகட்டத்திலே நோன்பு நோற்று என்னை நான் பாக்கியசாலியாக ஆக்கிக் கொள்கிறேன் என்று அந்த ஆராபி அவர்கள் சொல்லியதாக நாம் பார்ப்போம். இப்படி பல பல விஷயங்கள், பல செய்திகள் இருக்கின்றன. எனவே நோன்பு காலம் நெருங்குகின்ற அந்த காலகட்டத்திலே நாம் உளப்பூர்வமான முறையில இதயபூர்வமான இறையச்சத்தோடு நாம் நோன்பு நோக்க வேண்டும். நோன்பு காலம் அதை எப்படி கண்ணியப்படுத்தும்? ஒரு வீட்டுக்கு விருந்தாளிகள் வர்றார்கள் என்றால் நாம் எப்படி முகமலர்ச்சியோடு நாம் அவர்களை கண்ணியப்படுத்தி அனுப்பி வைப்போம்? சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய குடும்பத்திலே ஒரு கல்யாணம் காட்சி என்றால் எப்படி நாம் தூக்கத்தை பொருட்படுத்தாமல், நாம் நம்முடைய சிரமங்களை பொருட்படுத்தாமல், எவ்வளவு களைப்பு ஏற்பட்டாலும் அதற்காக நாம் என்ன செய்கின்றோம்? நாம் அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்துகிறோமா? இது போன்று ஒவ்வொன்றாக யோசித்து பாருங்கள். நோன்பு காலம் இருக்கிறதே, புண்ணியங்கள் பூத்து குலுங்கும் மாதமாக இருக்கிறது. அந்த புண்ணியங்களை நாம் பறிக்க வேண்டுமென்றால், கொய்ய வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நோன்பு காலத்தை எந்த அளவுக்கு கௌரவப்படுத்த முடியுமோ, கண்ணியப்படுத்த முடியுமோ, மகிமைப்படுத்த முடியுமோ நாம் மகிமைப்படுத்தி, இதோ இந்த ஹதீஸில் கிடைக்கின்ற அந்த சுப சோபனங்களை பெறுவதற்கு நாம் நம்முடைய ஒட்டுமொத்த சமுதாயம் முயற்சி எடுத்துக்கொள்வோமாக. அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.